அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது இப்போ வந்து நான் வந்து சலீம் பாய் பற்றி தான் இந்த வீடியோலையும் பேசியிருக்கேன். ஆனால் அவரை பற்றி அவருடைய அலுவலகத்தை குறிப்பிடாமல் தம்ப்லைனில் அவர் பேரையே நேரடியாக போட்டிருக்கேன். எதுக்காக அப்படி போட்டேன் அப்படின்னு சொன்னால், அவர் என்ன பர்சனலாக என்னுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு ஆர்டிக்கல் ஒன்று போட்டிருக்காரு, பர்சனலாக போட்டிருக்காரு, என் வாழ்க்கையை பற்றி போட்டிருக்காரு. அதை யூடியூப்பில் நான் வந்து போடுவேன், நீ பெரிய நல்லவன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதைத்தான் நான் இப்போ உங்கள்கிட்ட என்ன என்னுடைய வாழ்க்கையை பற்றி நானே சொல்லி சலீம் பாய் இப்போ போட்ட அந்த ஆர்டிக்கலை பற்றியும் விளக்கம் கொடுத்துருக்கேன். அதாவது அல்லாவுக்கு நீதமாக யார் இருக்கிறாங்கங்கிறத மக்கள் அறிஞ்சு மாலை போடணுங்கிறது அவசியம் இல்லை. நான் பொதுத்தளத்தில் நல்லது பேசிக்கிட்டு இருக்கிறதுனால என்னை யோக்கியனா காட்டக்கூடாது. நான் காட்டி நடிக்கலாம் இல்லை எந்த மக்கள்கிட்டையும். நான் நல்லதை சொல்லி தானே ஆகணும். நல்லதை சொல்லும்போது அதுலேயும் நம்ம கூலி இருக்குது, நம்ம பாவம் மன்னிக்கப்படும், நல்லது சொல்கிறேன். நான் நல்லவன் போல நடிச்சுக்கிட்டு கெட்ட வேலையெல்லாம் நான் பார்க்கல. என்னுடைய அப்படிப்பட்ட ஒரு பதிவை சலீம்பாய் போட்டிருக்காரு, அதுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்கேன். இதில் நேரடியாக அவர் பேரையே குறிப்பிட்டு போட்டிருப்பேன், நேரடியாகவே அவர் பேரை போட்டிருப்பேன். அவர் அலுவலகங்களை பயன்படுத்தியிருக்க மாட்டேன். ஏன்னா அவர் என் பர்சனல் வாழ்க்கையை பற்றி பேசியிருக்காரு, அதனால தான் நான் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். அவர் பர்சனல் வாழ்க்கையை பற்றி நான் எந்த இடத்துலையும் பேசவே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ என்ன செய்யுங்க, முழுமையாக பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, சகோதரர் சலீம் அவர் எனக்கு போட்ட பதிவுக்கு தான் நான் இதுவரைக்கும் என்ன செஞ்சுருக்கேன், பதில் சொல்லியிருக்கேன். அவருடைய பர்சனலான வாழ்க்கைக்குள்ளெல்லாம் நான் போகவே இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். பள்ளியில் நடந்த நிர்வாக பிரச்சனையும் அந்த நிர்வாக பிரச்சனை எங்களாலன்னு சொல்லும்போது அதையும் நான் சுட்டி காட்டினேன். அதே நேரத்தில் நிர்வாகம் கலைக்கும் போதோ இல்லை நிர்வாகத்தை நாங்கள் கையில் கொடுக்கும் போதோ என்ன காரணம் காரணம்னு கேட்கும் போது காரணம் சொல்லாமல் இப்போ ஒரு சில வாரங்கள் ஒரு ஒரு வாரமும் ஒரு ஏழு நாள் எட்டு நாளைக்கு முன்பும் அவர் அந்த தக்வா பள்ளி குரூப்பில் இது சம்மந்தமான செய்தியை போட்டு விடுறாரு. அது எவ்வளோ பெரிய அபத்தம். கேட்கும் போது சொல்லலை, இப்போ போட்டு விடுறதுக்கு அவசியம் இல்லை. ஏண்டா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது ஆலிம் அவங்கள நீக்குனாங்க, அந்த ப்ராப்ளம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. வெள்ளிக்கிழமை நான் பேசுனது கூடமே முதல்ல இப்போ ரீசெண்டாக ஆடியோவில் என்னை பற்றி ஃபலீல் பாய் பேசுனதுக்கு தான் நான் கேள்வி கேட்டேனே தவிர எங்கள் நிர்வாகத்தை ஏன் கலைச்சிங்க வச்சிங்கன்னு கேட்கல. அப்போ அவர் இப்போ ஷோ என்ன செய்கிறாரு, எங்களை பற்றின பதிவை என்ன செய்யாரு போட்டார். அதுக்கு நான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவர் எனக்கு அதுக்கு பதிலே கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு ஒரு காலையில் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று எனக்கு வாட்ஸ்அப்பில் பர்சனலாக அனுப்பியிருக்காரு. அதை அவர் டெலீட் கூட பண்ணலாம், பண்ணினாலும் பண்ணாட்டாலும் அதுக்கு நான் பதில் சொல்லணும். ஏன்னா அவர் என்னுடைய பர்சனலான வாழ்க்கைக்குள்ளே போயிருக்காரு. போயிட்டு கடைசியில் ஒரு பதிவு போட்டிருக்காரு, இது அப்படியே யூடியூப்பில் எனக்கும் பேச தெரியும், நானும் பேசுவேன், ஆனால் நான் நாகரீகம் கருதி பேசாமல் இருக்கேங்கிறாரு. என்ன நாகரீகம்?
ஒருத்தரை பற்றின விமர்சனத்தை ஒரு நிர்வாகத்தில் நாங்கள் பிழை செஞ்சது போல் நீங்கள் ஒரு செய்தியை பதிவிடுறீங்க. நாங்கள் என்ன பிழை செஞ்சோன்னு உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறோம். உங்களுடைய திருமண வாழ்க்கைக்குள்ளேயோ, உங்கள் புள்ள குட்டிங்கிற பஞ்சாயத்துக்குள்ளேயோ, உங்கள் தாய் தந்தையருடைய பஞ்சாயத்துக்குள்ளேயோ, இல்லை உங்கள் பர்சனல் வாழ்க்கைக்குள்ளேயோ நான் எந்த வார வகையிலையும் வரவே இல்லையே. நீங்கள் கொடுக்கல் வாங்கல்ங்கிற விஷயத்துல கூட நான் எதுலேயுமே வரவே இல்லையே. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படி வந்திருந்தா சொல்லுங்களேன். ஆனால் நீங்கள் இன்றைக்கு ஒரு பதிவை போட்டிருந்தீங்க பாருங்க, அது அல்லாஹ் பாதுகாக்கணும். என்னுடைய மன வலி உங்களுக்கு பாதிப்பு ஆகக்கூடாது. ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் சேர்த்தே மன்னிக்கட்டும். தௌஹீதை கேவலப்படுத்துறதுக்காக நான் பதிவு போடலை. இந்த பதிவுனால தௌஹீதுங்கிற அந்த தூய்மையான கொள்கையை ஒருத்தன் மதிப்பு கெட்டத்தனமாக நினைச்சான் அப்படின்னு சொன்னால் அவன் அறியாமையின் உச்சக்கட்டத்தில் இருக்கான்னு அர்த்தம். இது ஒரு தனிப்பட்டவர்களுடைய பிரச்சனை இங்கே பேசப்படுது. அதுவும் பொதுவாக பேசப்படுறதுக்கான காரணம் என்ன, நீங்கள் பொதுவாக பேசுனது தான். அப்போ அவர் என்ன ஆர்டிக்கல் போட்டிருக்காருன்னா, முதலாவது நீ மைக்கு பிடிக்கணும்னு ஆசைப்பட்டதுக்காக தக்குவா பள்ளியிலேருந்து பிரிஞ்சு மிக மோசமான வழிகட்ட தௌஹீத் ஜமாத்தில் நீ போய் சேர்ந்த, இது ஒரு பதிவு. இதுக்கு நான் பின்னோடு என்ன செய்கிறேன், இன்ஷா அல்லாஹ் பதில் தர்றேன். அடுத்த கட்டம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உடங்குடியில் உன்னை பற்றி கேட்டுப்பாரு, எம்எம்டி காலனிலையும் என்னை பற்றி கேட்டுப்பாரு, அப்போ ஓ லட்சணமும் ஏன் இதுவும் தெரியும், என்ன எம்எம்டியில் எவ்வளோ புகழ்றாங்கன்னும் உடங்குடியில் உன்னை எந்த அளவுக்கு மட்டமாக இழிவாக பார்க்குறாங்கன்னு தெரியும். ஏன்னா எனக்கே நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, எனக்கு அவன் காசு தரணும், எனக்கு அது. ஏங்க நான் தான் சொல்கிறேனுங்க, இருபத்தி ஆறு லட்ச ரூபா பிரச்சனையில் இருக்கேன், ஏமாற்றத்தில் இருக்கேன். அடுத்தவனுக்கு ஒரு பிரச்சனைனாலே நான் அதிரடியாக போய் என்ன செய்வேன், நிற்பேன், அதில் என்ன வந்தாலும் பார்ப்பேன். ஆனால் என் பிரச்சனைக்கு நான் இவ்வளோ மன அழுத்தத்துக்கு ஆளாகியும் நிறைய பேர் என்ன கடன் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருளாதாரத்துக்கு நெருக்கம் ஏற்படுத்தியும் நான் அமைதியாக இருக்கேன்னா எனக்கு வர வேண்டிய இடத்துலேருந்து பணம் வரணும். நான் அவரை நடு எனக்கு தர வேண்டியவரை நடு ரோட்டில் இழுத்து விட்டு கேவலப்படுத்திடலாம். ஆனால் அது மட்டும்தான் எனக்கு மிச்சமாகும். ஆனால் எனக்கு வர்ற தொகை வராது. ஆனால் எனக்கு தொகை வரணும், நான் எல்லாருக்கும் அடைக்கணும். நான் ஒரு நாளை ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன என்ன விரும்பக்கூடிய மக்களுக்கு தான் இந்த செய்தியை சொல்கிறேன். ஒரு நாளை மட்டும்தான் நான் அந்த துணியால் ஆசைப்படுறேன். எந்த நாள் தெரியுமா? நான் கடன் இல்லாமல் இருக்கிற அந்த ஒரு நாள் ஆசைப்படுறேன். அந்த கடன் இல்லாமல் நான் இருக்கிற அந்த ஒரு நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு நாள் என்னுடைய இறுதி நாளாக இருந்துச்சுன்னு வைங்க, என்னுடைய தவணை முடிக்கப்படுற நாளாக இருந்துச்சுன்னா நான் அதை மனப்பூர்வமாக அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன் அப்படின்னா நான் கடனாளியாக மூத்தாயிடக்கூடாது. நான் செஞ்ச சில நல்ல காரியங்களை கூட என் ரப்பு அழிச்சு போடுவான்.
எனக்கு நான் முதல்ல நான் தௌஹீது பேச ஆரம்பித்த பிறகு அதை விளங்கிக்கிட்ட பிறகு நான் தௌஹீதை எப்படி விளங்கிக்கிட்டேன்னு நான் இன்ஷா அல்லாஹ் ஒரு பதிவு போடுறேன். நான் தௌஹீதை விளங்கிக்கிட்ட பிறகு ரொம்ப போல்டாக பயான் பண்ணேன், ரொம்ப உறுதிப்பாடா. ஆனால் இப்போ நான் நிறைய இடத்துக்கு ஜிம்மாக்கே போகிறதில்ல. ஏன்னா நான் ஒரு ஜிம்மாவில் உட்காந்துருக்கேன். இப்போ நான் பக்கத்தில் இப்போ காயல்பட்டினம் இல்லை உடன்குடி இப்படி ஜிம்மா பண்ணும் போது நான் கொடுக்க வேண்டிய ஒரு நபர் அப்படி ஜிம்மாக்கு என்னுடைய முன்னாடி உட்கார்ந்துருக்காரு, நான் பேச போகிறேன்டா, என் மனசு அவ்வளோ படபடக்கும், ரொம்ப வேதனையாக இருக்கும். ஏன்னா நான் ஒரு இடத்துல பயானுக்காக போயிருக்கேன். இவன் இப்படிலாம் கேட்டால் காசு தரமாட்டான், இவன்கிட்ட பயான் பண்ணும்போது போய் கேட்போம், அப்போதான் தருவான்னு சொல்லி எனக்கு எதிராக ஒரு சகோதரர் என்ன பண்ணுறாரு, இன்னொரு சகோதரர், அவரும் ரொம்ப சீதேவியான மனுஷன், அவருக்கு நான் பொருளாதாரம் கொடுக்கணும். ஆனால் யா எல்லாருக்கும் அல்லாஹ் ஆயுசை போட்டு வைக்கணும், நான் அவங்க கையில் ஒப்படைக்கணும். அதை நான் தேடிக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கான பெருங்கொண்ட முயற்சியில் இருக்கேன். எனக்காக கேட்குற நீங்கள் எல்லாரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நான் யாருக்குமே மோசடித்தனத்தை பண்ணிட்டு நான் மூத்தாயிடக்கூடாது. யாருடைய பொருளாதாரத்தையும் கொடுக்காம என்னுடைய ரூகை அல்லாஹ் கைப்பற்றிடக்கூடாது. ஏன்னா என் ரப்பு என்னை மன்னிக்கணும். நான் தேவையில்லாத ஒரு அகலக்கால் வச்சதுனால தான் நான் அந்த பிரச்சனையில் மாட்டினேன். அப்போது அந்த பயான்லேயே அவர் வந்து கேட்கறதுக்காக வந்து அமர்ந்திருக்கிறாரு. என் கை காலெல்லாம் விட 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 விடன்னு ஆயிட்டு துடிச்சிட்டேன். அப்படி அந்த நாள் பொழுது என்னுடைய மனநிலையை என் ரப்பு மட்டும்தான் அறிவான், நான் என் மனம் எப்படி துடிச்சுதுன்னு சொல்லி. நிறைய பேர் கடன் பிரச்சனைக்கு வட்டி ரீதியான பிரச்சனையில மாட்டினவங்களுக்கெல்லாம் நான் போய் உட்கார்ந்து அல்லாஹ் மிக பெரியவன், என்னால் இயன்ற அளவு பஞ்சாயத்து பண்ணி சரி கட்டியிருக்கேன். அட நமக்கே ஒரு பஞ்சாயத்து ஆகி போச்சே அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் படபடத்து இருக்கும்போது எனக்குன்னு ஒரு ரெண்டு ஜீவனை அல்லாஹ் அங்கே அனுப்பியிருந்தான். அவங்கள்ட்ட சொ பேச வச்சிருந்தான். அவன் கண்டிப்பாக தந்துடுவான், நீங்கள் இப்படிலாம் அவனை கேவலப்படுத்த தேவையில்லை, நீங்கள் இப்படி கேவலப்படுத்தி தான் அவன் தரணும்னு இல்லை, அவன்கிட்ட ஒன்றுமே இல்லை, அவன் எம்டியாக இருக்கான், கண்டிப்பாக உங்களுக்கு தந்துடுவான் அப்படின்னு சொல்லி என்ன அந்த இடத்துல என்ன காப்பாற்றுறதுக்கும் கண்ணியப்படுத்துறதுக்கும் அல்லாஹ் ஒரு ரெண்டு ஜீவனை அனுப்பியிருந்தான். ஆனால் அந்த நாளை நான் இன்னைக்கு மறக்க மாட்டேன். அதை விட நான் மறக்க முடியாத ஒரு நாளாக இந்த நாள் போயிருச்சு, இந்த நாள், இந்த ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா காலையில் சலீம்பாய் எனக்கு போட்ட பதிவு எனக்கு அப்படியே மனம் வெதும்பிருச்சு. நான் அவரை பற்றி பர்சனலாக அவர் வாழ்க்கைக்குள்ளே நான் போகவே இல்லை. ஆனால் அந்த பதிவை போட்டுட்டு அவர் சொல்லியிருக்காரு, நான் யூடியூப்ல இதெல்லாம் போடுவேன் இருக்காரு. நீங்கள் எதுலையும் போடுங்கங்க, நான் தான் சொல்கிறேனே, எம்எம்டி காலனி ஃபுல்லாக உங்களை கண்ணியப்படுத்துகிறாங்க, உடன்குடி ஃபுல்லாக என்னை இழிவுபடுத்துகிறாங்க. இந்த இழிவும் அந்த கண்ணியமும் அல்லாவுடைய பார்வையில் என்னங்கிறது யாரும் அறிய மாட்டோம் தானே. அல்லாவுடைய பார்வையில் நம்ம கண்ணியமான ஒரு மனிதனாக இருக்கணும், அவ்வளோதான். அதுதான் அதுதான் மெயின்.
அந்த கண்ணியத்துக்கு மட்டும்தான் தேடி நம்ம ஓடணும். நான் அதை தேடி ஓடுறேன். இழிவும் நான் தான் சொல்லியிருக்கேனே எத்தனையோ இதில், இழிவும் கண்ணியமும் அல்லாஹ் தருது, அதை நம்ம எவனாலையும் தடுக்க முடியாது. அதுக்கப்புறம் அவர் ஒரு பதிவு போடுறாரு. அதெல்லாம் ஏன் போட்டிருக்காருன்னு தெரியல. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, யாருக்கோ பேசி வச்ச போனால் நீங்கள் மனம் முடிச்சிட்டீங்க, உங்கள் தாயை நீங்கள் ஒழுங்காக கவனிக்கலை, அதே மாதிரி நிறைய பேர் உங்களுக்கு காசு தரணும்னு எனக்கு ஃபோன் போட்டு சொன்னாங்க, உங்களுக்காக நானே ஒரு சில முயற்சி எடுத்தேன், அதுவும் தோல்வி அடைஞ்சிருச்சு, நல்லதா போச்சு, இப்போதான் தெரியுது தோல்வி அடைந்தது நல்லதுதான் அப்படின்னு சொல்லி. அதே போல் இன்னொரு செய்தி சொல்லியிருக்காரு, உங்கள் மனைவியுடைய நகையெல்லாம் நீங்கள் விற்று போட்டீங்க. அதெல்லாம் எங்க ஏங்க என் மனைவி நகையை நான் என் மனைவியுடைய பர்மிஷனோட நான் வாங்குறேன், நான் என்னமும் செய்கிறேன். என்னோட தாய் உங்கள் கனவுல ஏதோ வந்து சொன்னாங்களா, என்னை அப்தாயிர் ஒழுங்கா பார்க்கையில வாப்பா, இன்னைக்கு உட்காந்து அவன் ஒன்றும் வீடியோவில் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கானம்மா, நீ இதை கேளு அப்படின்னு சொன்னாங்களா? இல்லை என் சகோதரி உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, என் தம்பி தௌஹீத் பேசிக்கிட்டு இருக்கான், எங்கள் உமாவையே ஒழுங்கா பார்க்கல? இல்லை என்னுடைய தந்தையார் உங்கள்கிட்ட சொன்னாங்களா? இல்லை என்னுடைய உறவுகளில் யாராவது உங்கள்கிட்ட சொன்னாங்களா? சொல்லுங்களேன். இல்லை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு வகி அனுப்புனானா? அதே போல் யாருக்கோ பேசி வச்ச பொண்ணை நான் முடிச்சிட்டேங்கிறீங்க, இதை என்னுடைய மாமனார்கிட்டே என்னுடைய மாமனார் குடும்பத்தார்கிட்டையும் தான் கேட்கணும், எனக்கு தெரியல. நீங்களே அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், நீங்களோ தான் சொல்லணும் யாருக்கு பேசி வச்சுட்டு எனக்கு முடிச்சிங்க, என்ன இல்லாகி அழகான முறையில் என் குடும்பத்தார் பேசுனாங்க, நாங்கள் மனம் முடித்தோம், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை எனக்கு தெரியல, என்ன பர்சனலை போட்டு நோண்டிட்டு இருக்கீங்க, இவ்வளோ சில்லறத்தனமான ஒரு மனிதனை பற்றியா நான் பேசினேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வெக்கம் கேவலமாக என்ன பார்த்து இருக்குது. கண்ணாடியை பார்த்துக்கிட்டு ஏன்டா இவ்வளோ கேவலமாக இருக்க, இந்த ஆளை போய் பேசியிருக்கேடா நீ பொதுத்தளத்தில் அப்படின்னு என்ன நானே பேசுகிற அளவுக்கு இருக்குங்க. ஐயோ ஐயையோ சலீம்பாய், நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையே நான் காசு கொடுக்க வேண்டியது இருக்குது. உங்கள் கூட இருந்த ஒரு சகோதரர் அவருக்கு நான் காசு கொடுக்கணும், ஒரு முப்பதாயிரம் ரூபா கொடுக்கணும். இதை சொல்கிறதுக்கு நான் ஏங்க வெக்கப்படணும், நான் ஏங்க மறைக்கணும்? பொதுவாக என் வீடியோ பார்க்குற எல்லா மக்களுக்கும் நான் சொல்கிறேன், என்ன நல்லவனாக சித்தரித்து மற்றவனை கேவலப்படுத்தணுங்கிறது என் நோக்கமே கிடையாது. நான் அப்படி யாரையுமே கேவலப்படுத்தலை. என்னை பற்றி தவறாக போட்டதில் அந்த உண்மையிலே தவறாக இருந்துச்சுன்னா நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்போ சலீம்பாய் போட்டிருக்காரு, நிறைய பேர் காசு தரணும்னு எனக்கு ஃபோன் போட்டாங்க அப்படிங்கிறாரு. எனக்கும் ஃபோன் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஃபோன் போட்டிருக்காங்களா, ஒரு வார்த்தையாவது நீங்கள் எனக்கு ஃபோன் போட்டு ஏம்பா அவருக்கு காசு கொடுக்கணுமாமா சீக்கிரம் கூட நீங்கள் சொல்லணும்ல, அதுக்கு தானே உங்களுக்கு அவங்க ஃபோன் போட்டிருக்காங்க. அப்படி நீங்கள் ஒரு நாள் என்னட்ட சொல்லவே இல்லையே. எனக்கும் ஃபோன் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நான் யாருக்கு அதாவது ஒரு ரூபா கொடுக்க வேண்டிய ஆளை கூட நான் மிஸ் பண்ணாமல் தான் இருக்கேன். இன்றைக்கி நான் ஜிம்மா பயான் ஏறாததுக்கு இது ஒரு காரணம். ச்சே, நம்ம போயிட்டு என்ன இப்படி வாக்குறுதி மீறுறோம், கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது, போட்டு நம்ம போட்டுக்கிட்டு என்னத்தை போட்டு பேச, நம்ம அதெல்லாம் முடிப்போம். அதாவது அல்லாஹ் ரசூல் அப்படிங்கிற விஷயத்தையோ இந்த மார்க்கத்தையோ நான் விளங்கலைன்னு வைங்களேன், அல்லாஹ் மிக அறிஞ்சவன், நுண்ணறிவாளன், நான் அன்னைக்கே மூத்தாயிருப்பேங்க.
என்ன நானே மாய்ச்சி கொண்டிருப்பேன். ஆனால் அதை விட ஒரு இழிநிலை வேற யாருக்கும் எதுவுமே கிடையாது தானே. அப்படி ஒரு மரணங்கிறது எவ்வளோ பெரிய இழிவு. நான் இல்லைன்னு மறுக்கலைங்க இதை. சலீம் பாய், நீங்கள் இதை போட்டால் என்ன மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க? நான் யூடியூப்ல இதெல்லாம் போட்டு இன்னும் நிறைய இருந்தால் சொல்லாமல் இருந்தீங்கன்னா அதையும் சேர்த்து போடுங்க யூடியூப்ல. நான் எதுவுமே நினைக்கலைங்க. அதாவது நான் எப்படி சொல்கிறேன்னா, மார்க்கங்கிறது ரொம்ப இயல்பானது. நம்ம வாழ்க்கைக்கான கல்வி தான் குரான். நம்ம வாழ்வியலோட கலந்தது தான் மார்க்கம். மனுஷன் குறை இல்லாமல் இருப்பான் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்க முடியாதுங்க. அது மலக்காதாங்க இருக்க முடியும். ஆனால் செஞ்ச குறையையோ செஞ்ச தவறையோ நியாயப்படுத்துகிறான் பார்த்தீங்களா? அந்த நியாயப்படுத்துறதுக்கு நாலு பேரை தேடுறான் பார்த்தீங்களா, கூப்பிடுறான் பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. ஆனால் நான் ஒத்துக்கிறேனே, யாருக்கோ பேசி வச்ச போனால் நான் முடிச்சேன்ட்டீங்களே, அதெல்லாம் நான் செய்யலை. உங்கள் குடும்பத்தார்கிட்ட தான் அதை கேட்கணும். ஆனால் நான் எனக்கு பேசின பிள்ளையை தான் முடித்தேன். நான் எந்த பிள்ளையை இழுத்துக்கிட்டு எங்கேயும் ஓடலாம் இல்லை. அதே மாதிரி என் மனைவி வந்து என்னோட ஒத்துழைப்போடு இருக்கா. அவள் வந்து சொல்ல, அவள் வந்து உங்கள்கிட்ட ஏதாவது ப்ரா இது லெட்ரு கொடுத்தாளா? என் நகையெல்லாம் பாழாக்கிட்டாரு, எங்களோட வாழ்க்கையை எனக்கு இவர் இவரோட எனக்கு ஒரு ராகத்தான வாழ்க்கை இல்லை, இவர் வந்து நியாயம் பேசிகிட்டு இருக்கார் இப்போ பயானில், அதனால் இவர்கிட்டேருந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு ராகத்தை வாங்கி தாங்க. உங்கள்கிட்ட ஏதாவது லெட்ரு அனுப்பியிருக்காளா? இல்லை என் மனைவியோட தகப்பனார் ஏதாவது உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரா? இல்லை அவங்களோட உம்மா சொல்லியிருக்காங்களா? இல்லை அவ கூட பிறந்த சகோதரி உங்கள்கிட்ட ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அப்படி சொன்னால் இன்ஷால்லா சொல்லுங்கள், அது என்னன்னு நான் பேசுகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் எல்லாரும் ஃபோன் பண்ணாங்க கடனுக்கு, அது ஓகே, அது ரைட்டு, நான் சொல்லிட்டேன். நான் எல்லாருக்கும் கொடுக்காம என்னுடைய ரூகா எல்லாம் எடுக்க மாட்டான் என் ரப்பு. அதே போல் நானுமே அல்லாஹ் மிகப்பெரியவன், நிறைய பேருடைய சுமையில் பங்கெடுத்திருக்கேன், என் சுமையை அல்லாஹ் கண்டிப்பாக தீர்ப்பான். அதுக்கப்புறம் ஒன்று நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு சண்டை போட்டிருக்கீங்கல்ல, அதான் அல்லாஹ் உனக்கு கடுமையான நெருக்கடியை கொடுத்துருக்கான். அல்லாஹ் குரானில் ஒரு வசனம் உண்டு, அந்த அரபு எனக்கு மறந்து ஞாபகத்தில் வரல. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹுடைய உபதேசத்தை புறக்கணிப்பவர்களுக்கு இந்த வாழ்க்கை நெருக்கடியாக இருக்கும். அதாவது இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்னா நெருக்கடியாக இருக்கும். மறுமை நாளையில அவர்களை நான் குருடராக எழுப்புவேங்கிறான். அதுக்கு முன்னாடி வசனத்துல தான் இதை சொல்றான். அல்லாஹ்வுடைய இந்த உபதேசத்தை, என்னுடைய உபதேசத்தை யார் புறக்கணிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை நெருக்கடி தான் அப்படிங்கிறான். இது அவர் போடுறாரு, நீ அல்லாஹ்வுடைய பள்ளிக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கல, அதான் உன் வாழ்க்கையில இப்படி ஒரு நெருக்கடி அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான். அல்லாஹ்க்கு பயந்துக்கோ, நாளைக்கு மறுமையில வந்து நீ நிக்கணும். நீ இனிமே உன் குருநாதர் அவரை போல நான் இப்ப போட்ட இந்த ஆர்டிக்கலுக்கும் வரிக்கு வரி பதில் கொடுப்பேன்னு நீ இறங்காத, அல்லாஹ்க்கு பயந்துக்கோ, நாளைக்கு மறுமையில பதில் சொல்லணும். என் குருநாதர் யாராமா? பிஜேவாமா? இன்னால் இல்லாஹி இன்னாலே. எனக்கு குருநாதர் பிஜேன்னு யாருங்க உங்கள்கிட்ட சொன்னது? அல்லாஹ் ரப்பு.
ஏங்க, தௌஹீது தௌஹீதுங்கிற ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறதுக்கு முன்னாடியே அண்ணன் சகோதரர் பிஜேயா இருக்கட்டும், இல்லை தௌஹீத் ஜமாத்துலேருந்து இப்போ வெளியே வந்த அல்தாஃபியா இருக்கட்டும், இல்லை இன்ன பிற தாயிகளாக இருக்கட்டும், யாரையுமே எனக்கு தெரியாதுங்க. எனக்கு நான் தௌஹீதை விளங்க சொல்ல எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நியாஸ் ஃபிர்தோசிங்கிற ஒரே ஒரு சகோதரர். அதுக்கப்புறம் அதிகமான பயான்களை நான் பார்த்தது கோவை ஐயூப் சகோதரர் கோவை ஐயூபுடைய ப பயானை அல்லாஹ் அவருக்கு அருள் செய்யட்டும், ஈடேற்றமான வாழ்க்கையை கொடுக்கட்டும். முஜாஹித் இப்னு ரசீனுடைய பயானை கேட்டிருக்கேன். வேற நான் தௌஹீதை இப்படி தான் நான் விளங்கிக்கிட்டேன். எனக்கு குருநாதர் பிஜேன்னு உங்களுக்கு யார் சொன்னா, உங்களுடைய குருநாதர் பிஜே போல வரிக்கு வரி ப பதில் கொடுக்கணும்னு சொல்லி நீ உட்காராத, நினைச்சா நான் இதை யூடியூப்ல போட்டு விட்ருவேன். அடா மனுஷன் என்ன ஏன் போங்க, நீங்கள் அதை போட்டு விடுங்கங்க. நான் அதை தான் சொல்கிறேன். நீங்கள் இதை போட்டு விட்டீங்கன்னா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான், உங்களுக்கு எனக்கு ஒரு உயர்ந்த தரஜாவை தரட்டும். நான் துவா செய்கிறேன். அதை நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா நான் துவாவே செய்கிறேன் உங்களுக்காக. இன்னும் கூடுதலாக எது இருக்கோ அதையும் நீங்கள் என்ன செய்யுங்க, போட்டு விடுங்க. ஏன்னா ரொம்ப மனசு வலிங்க, ஏய் என்னடா இப்படி ஒரு மனுஷனா இவரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையாக இருக்கு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கடன் பட்டிருக்கேங்க, நிறைய பேருக்கு கொடுக்கணும். என் வாட்ஸ்அப்பில் நான் காசு கேட்காத ஆள் இல்லை, எல்லா சகோதரன்ட்டையும் காசு கேட்டுட்டேன். ஏன்னா நான் எனக்கு அந்த நேரத்தில் தந்து உதவுனாங்க. நான் வேற ஒரு ஆள்கிட்ட கொடுக்கறதுக்கு நானே தொழில் பண்ணியிருந்தா இன்னைக்கு மாஷா அல்லாஹ் நான் நிறைய பேருக்கு உதவுற இடத்துல இருந்திருப்பேன். அல்லாஹ் மிக அறிஞ்சவன், நம்ம அதை சொல்லக்கூடாது, நடந்து முடிஞ்ச கதை. நான் அப்படி இருந்திருப்பேன் இப்படி இருந்திருப்பேன் சொல்றதே மார்க்கத்தில் பிழை, அது அல்லாஹ்வுக்கு மாறு. ஏதோ ஒரு சோதனை நமக்கு வந்து போச்சு. ஆனால் இப்போ கூட என் தொழில் வளமாக தான் இருக்கு. அது இப்போ என் தொழிலை ஓரளவுக்கு நான் ராகத்தாக்குனா கூடமே நான் என்னுடைய கடன்ல இருந்தெல்லாம் வெளியே வரலாம். அதுக்கே ஒரு மூணு லட்ச ரூபா உங்களை சார்ந்த ஒரு சகோதரர், உங்களோட நெருக்கமான ஒரு சகோதரர்கிட்டயே கேட்டுட்டேன். ஒரு நாளா ரெண்டு நாளாக தான் அவர்கிட்ட பழகுனேன். அதுக்கடையில் அவருக்கு போனை போட்டு கேட்டேன். ஏன்னா இதுல அவரை பார்க்கும்போது ஒரு நல்ல பண்புள்ள மனிதராக தெரிஞ்சிச்சு. அவர் மன அவர் முகத்தை பார்க்கும்போதே மனகுப்பத்தான் இருந்துச்சு. ஒருவேளை நம்மளுக்கு டக்குன்னு அல்லாஹ் இந்த புறத்துலேருந்து உதவிடுவானோ, அதுலேருந்து நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் அப்படி நம்ம இழுத்து கட்டி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடலாமா. உடனே அவருக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் போட்டாச்சு. அவரும் எனக்கு ஒரு உதவியும் செஞ்சார். எனக்கு இல்லை, நான் ஒரு சகோதரருக்காக கேட்டதற்கு அவரும் ஒரு உதவி செஞ்சார். உடனே அவருக்கு போட்டாச்சு ஃபோன். அதுக்கப்புறம் தூத்துக்குடியில் எனக்கு ஒரு சகோதரர், அவர் ஒரு ரெண்டு மூணு விஷயத்துக்கு எனக்கு உதவுனார். ஒரு பாரதூரமான விஷயத்துக்கெல்லாம் உதவுனாரு. அல்லாஹ் அவருக்கு நிறைவான கூலி தரணும். என் மூலமா உதவிக்கிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட பொடுக்குன்னு என்ன பண்ணிட்டா, அல்லாஹ் அவர்கிட்ட நமக்கு ஏதாவது ஒரு ரிலீஃப் வச்சிருப்பானோ, நம்ம முயற்சி எடுத்து பார்ப்போமேண்டு அவருக்கு உடனே போன போட்ட, காக்கா நான் இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கேன், எனக்கு அந்த பிரச்சனைக்கு பொருளாதாரம் தர வேண்டாம், ஏன் தொழிலை பர்சனலாக நான் ஒழுங்குபடுத்துறதுக்காக நீ எனக்கு ஏதாவது தந்து உதவுனீங்கன்னா நான் அதிலிருந்து கொஞ்சம் என்ன நான் ராகத்தாக்கிப்பேன் அப்படின்னு சொன்னேன்.
அதோட அவர் வாட்ஸ்அப் பக்கமே வரல, என் வாட்ஸ்அப் பக்கமே வரல. எனக்கு மெசேஜ், நான் மெசேஜ் பண்ணுறதை கூட அவர் பார்க்கவே மாட்டேங்கிறாரு. ஆனால் அவர் நல்ல மனிதர். அவர் பாவம் என்ன நினைச்சாரா என்ன தெரியல. ஒருவேளை ரெண்டு நாள் பேசினோடனே மூணாவது நாள் காசு கேட்குற ஆள் போல இவன் அப்படின்னு நினைச்சாரா என்ன நினைக்க வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்டா ரெண்டு நாள் ஒருத்தன்ட்ட பழகிட்டு மூணாவது நாள் போனை போட்டு வியாபாரத்துக்கு காசு தானே தருவான்ல, அப்போ தர மாட்டானுங்க. அப்போ இப்படிலாம் எனக்கு ஒரு ரொம்ப மனச்சங்கடமும் கேவலமும் இழிவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது சலீம்பாய். அது ஒருவேளை நான் உங்களை எதிர்த்ததுனால அல்லாஹ் கொண்டு எனக்கு விட்டுருக்கானான்னு தெரியல. நீங்கள் ஏதாவது எனக்கு எதிராக துவா செஞ்சீங்கன்னா மாற்றி செஞ்சிருங்க இன்ஷா அல்லாஹ். அவனுடைய நிலைமை ராகத்தாகட்டும்னு துவா செஞ்சிருங்க. ஏன்னா இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சலீம்பாய். நீங்கள் கடைசியில் ஒரு வார்த்தை போட்டீங்களா, இதெல்லாம் நான் யூடியூப்பில் போட்டுருவேன் ஜாக்கிரதையாக இருந்துக்கன்னு போட்டீங்கல்ல, அதுக்கு தான் நானே போட்டேன். நான் எதுக்கு போட்டேன்னா, இந்த மக்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன் நல்ல நல்ல செய்தி, இயன்ற அளவுக்கு ஒரு சில செய்திகளை ஒரு சில உண்மைகளை வாழ்வியலை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போது இந்த இடத்துல நான் உண்மையாக இருக்கேன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப யோக்கியன் பார்த்துக்கிடுங்க, நீங்கள்லாம் எவ்வளோ மோசமான ஆளாக இருக்கீங்க பார்த்துக்கிடுங்க, இந்த மாதிரி நல்லது செய்யுங்க, இந்த மாதிரி நல்லது செய்யுங்க அப்படி சொல்கிறத நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க. நீங்கள் நினச்சதுனாலே இப்போ நான் இவ்வளோ விஷயத்த சொல்லிட்டேன். என்ன என் மக்களுக்கு சொல்லிட்டேன். என்னடா வீடியோவை நூறு பேர் பார்த்தாலும் போதும், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் போதுமானவன், ஆ நல்லா சொல்லியிருக்காப்ல அப்படின்னு கேட்டால் போதும். கேட்டு அதில் யாராவது ஒருத்தர் அதை அல்லாஹ்வுடைய வேலை மது அருந்தாதீங்கன்னு போட்டேன். யாரோ ஒரு சகோதரர் அதை மது அருந்தாம இருந்துட்டானா அல்லாஹ் மிகப்பெரிய எவ்வளோ நிரப்பமான கூலி தருவான் அல்லாஹ். யாருக்கிட்டையும் பொருளாதாரத்தை வாங்கி சொந்த தொழில் பண்ணணும்னு போட்டுறாதீங்க, உங்கள்கிட்ட காசு இருந்தா மட்டும் போடுங்கன்னு சொல்றேனே. அதை கேட்டு ஒருத்தன் வாங்காம இருந்தா நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அஞ்சு வருஷம் ஒரு துன்பத்தை, அதை அனுபவிக்காம அவன் இருப்பான்ல, அந்த துன்பத்திலேருந்து அந்த சகோதரனை காப்பாத்துனது கூலி எனக்கு அல்லாஹ் தரத்தானே செய்வான். அதனாலதான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் யோக்கிய மக்களே, நீங்கெல்லாம் அயோக்கியத்தனம் பண்றீங்க, நான் ஒரு நாளும் பதிவு போட்டதில்லை சலீம்பாய். வேற நீங்க அதுல என்ன சொல்லியிருக்கீங்கன்னு எனக்கு ஞாபகத்துல இல்லை, இருந்தா அதையும் சேர்த்து சொல்லுவேன். நீங்க இப்படிலாம் மிரட்டாதீங்க சலீம்பாய். என்கிட்ட இன்னுமே மேலும் வேற எங்கேயாவது செவுரு கீவுரு ஏறி குதிச்சு ஏதாவது ஒரு தகவல் உங்கள்கிட்ட இருந்தாலோ இல்லை அது சம்பந்தமா ஏதாவது இருந்தாலோ சொல்லுங்க இன்ஷால்லா. அதையும் பத்தி நான் என்ன செய்றேன் பேசுறேன். நீங்க நினைச்சு பாருங்க, இதெல்லாம் இது ஒரு பதிவா நீங்க போட்டது? ஏங்க பள்ளிவாசல் நிர்வாகத்துல நாங்க பிரச்சனையே செய்யலை, எங்களை பிரச்சனை செஞ்சதா போட்டிருக்கீங்களே, அதுவும் நாங்க கேட்ட போது போடலையே, கேட்காத போது போட்டிருக்கீங்களே. எனக்கு கால் பண்ணி பேச வேண்டியதானேங்கிறீங்க. உங்களுக்கு என்ன கால் பண்ணி நான் பேசணும்? ஏங்க நீங்க பொதுத்தளத்துல போடுறதுக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணி நீங்க பேச வேண்டியதானங்க. நீங்க தக்குவாப்பள்ளி குரூப்ல உடன்குடி சகோதரன் எத்தனை பேர் இருக்காங்க? இப்போ நான் போடுற வீடியோவை கூட அமெரிக்காக்காரன் லண்டனுக்காரனுமா பார்க்க போறான், இல்ல திண்டுக்கல் மதுரைக்காரனா பார்க்க போறான். உடன்குடியில உள்ள சகோதரன் தான் பார்ப்பாங்க, உடன்குடியில உள்ள மக்கள் தான் பார்ப்பாங்க. ஏன்னா இது ஏதோ லோக்கல் பிரச்சனை போல பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா நீங்க அதே உடன்குடி மக்கள் பார்க்குற மாதிரி தானே பதிவு போடுறீங்க. வேற நான் எங்க போய் பதில் சொல்றது சொல்லுங்க? அதே மாதிரி இந்த பள்ளிவாசல் சொத்துக்கு சண்டை போடுற அதான் உன் வாழ்க்கையில நெருக்கடி அப்படின்றீங்க. இந்த பள்ளிவாசல் விஷயத்துல நான் எப்படி இருக்கேன்டா, எங்க வீட்டு சொத்து அப்படின்னு நாங்க ஒண்ணு சொல்றோம், பள்ளி தரப்புல இது பள்ளிக்கான சொத்துன்னு சொல்றாங்க. அதுல என்னுடைய நிலைப்பாடு என்னண்டா, என்னுடைய என் சகோதரனுடைய நிலைப்பாடு என்னண்டா, அதுல யாரு பேசுறதுலயுமே தெளிவு தெரியல. ஆனா எங்க தரப்புல எனக்கு தெளிவு தெரியுது. அப்ப நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்டா, நாங்க என்ன நினைச்சோம்டா, நானும் என் தம்பியும் நம்ம அல்லாட்ட தவக்குள் வச்சிருவோம். யா அல்லா, இதுல எங்களுக்கு ஏதேனும் உரிமை இருந்தா கண்டிப்பா எங்களுக்கு கிடைக்க செஞ்சிரு ரப்பு. ஏன்னா உரிமையை விட்டு கொடுக்க முடியாதுல்ல. அதே நேரத்துல இதுல ஏதாவது எங்களுக்கு கேடு இருந்தா, இந்த சொத்து சம்பந்தமா ஏதாவது கேடு எங்களுக்கு வருமானால், இம்மை மறுமையில எங்களுக்கு நஷ்டவாளியா நாங்க போயிருவோம்னு இருந்தா, எந்த காலத்திலையும் இதை எங்கள்கிட்ட சாட்டிராத ரப்புன்னு தான் துவாவோட தான் இந்த களத்துல நாங்க நிக்கிறோம். ஆனா அதுக்கும் நிறைய காரணம் இருக்கு. இந்த துவாவை செஞ்சுட்டு இந்த களத்துல நிக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கு. அதை நான் இப்ப பேச வேண்டிய அவசியமும் இல்லைங்க. சலீம்பாய் சொல்லியிருக்காரு, நீ பள்ளிவாசல் சொன்ன நெருக்கடி நெருக்கடின்னு இருக்காரு. அவருக்கு எனக்கு என்ன உங்களுக்கு என்ன வகையா வருது? என் வாழ்க்கையில நான் இருக்கிற கடனும் எனக்கு இருக்கிற பிரச்சனையும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிற நெருக்கடி, அல்லாஹ் பயந்துக்கோ அப்படிங்கிறீங்களா? நான் அல்லாஹ்வுக்கு பயப்பட போய் தான் கண்ணியமா பள்ளியில நடந்துக்கிட்டோம். எந்த பஞ்சாயத்தில் ஆனா நீங்க பண்ணுனதுனால பஞ்சாயத்து பண்ணும், பிரச்சனை பண்ணும். உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்கணுமா? பிரச்சனை பண்ணிக்கிறது நானும் தெரியுது இல்லை. அப்ப நீங்க தானே உங்க நிர்வாகத்துக்கு கீழே இருக்கிற ஒரு ஆலயத்துல, அல்லாஹ்வுடைய ஆலயத்துல இந்த மாதிரி ஒரு சலசலப்புன்னா நீங்க தானே கேட்கணும். நீங்க இப்ப போட்டிருக்க ஆர்டிகளை பார்க்கும்போது ஐயோ அல்லாஹ் பாதுகாக்கணும் ரப்புல் ஆலமீன். என்ன ரொம்ப நான் ரொம்ப பயப்படுறேன் இப்போ நீங்க போட்ட ஆர்டிகளுக்கு நான் ஒரு ஒரு வகையில பயப்படுறேன். ஏன்னா நம்ம அல்லாட்ட இன்னும் தௌபா செய்யணும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது என்ன, இது என்ன மேட்ரு இது அப்படின்னு தெரியலையே. இன்னொரு வாட்டியும் சொல்கிறேன் பாருங்களேன், உங்ககிட்ட இருக்கிற சகோதரனுக்கே நான் துட்டு கொடுக்கணுங்க. ஸோ நான் சொல்லாமல் நான் இதை வந்து சொல்லணும்னு சொல்லணும், இதை வந்து நான் மறைச்சிட்டு நான்லாம் அப்படிங்கலைங்க. நீங்கள் இப்போ சொன்னதுனால சொல்லிட்டேன், அவ்வளோ. நீங்கள் எனக்கு முயற்சி எடுத்து அது நடக்காமல் போனதுக்கு நான் இப்போ சந்தோஷப்படுறேங்க. அல்லாஹ் மிகப்பெரியவன், ரப்புல் ஆலமீன். எனக்கு எல்லா வகையிலையும் ஒரு சோதனை ஒன்று இருக்குது. ஆனால் உங்கள் வழியில் அல்லாஹ் சோதனையை தராமல் இருந்தானே. ஏன்னா நீங்கள் என்னை தெருல இழுத்து விட்டுருப்பீங்களே. இப்போ நான் கொடுக்க வேண்டிய சகோதரன் கூட என்னை தெருல இழுத்து விடலை, என்கிட்ட கேட்குறாங்க. நான் தந்துருவேங்கிறதுல ஓரளவுக்கு அவங்களோட அவங்க உள்ளத்துலேருந்து அல்லாஹ் இன்னும் நம்பிக்கை எடுக்கலை.
அதனால அல்லாஹ் என்ன இன்னும் கண்ணியமாக தான் வச்சிருக்கான். இவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தில் இருக்கும்போது யாருமே சும்மா விட மாட்டாங்க. அன்னைக்கே களத்தை வந்து நெரிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த சகோதரன் அப்படி இல்லை, அவன் நமக்கு கண்டிப்பாக தருவாங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. நானும் ஒவ்வொரு சகோதரனுக்கும் ஒரு கெடுவை சொல்லியிருக்கேன். சில சகோதரனுக்கு என்ன அண்ணா அண்ணா அண்ணான்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது ஒரு சங்கடத்தை கொடுக்குது. என்ன ஓ நாளைக்கு நாளைக்குன்னுட்டு இருக்கா, என்னைக்கு தருவா அப்படின்னு ஒரு சங்கடத்தை கொடுக்குது. அதில் என்னுடைய இப்போ ரீசெண்டாக என் தொழிலுக்கு கூட சரியான மிஷினரி இல்லைங்கும் போது ஒரு சில சகோதரர் எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குமே இப்போ கொடுக்குற நேரம் வந்துருச்சு. அதையுமே நான் கொடுக்கறதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் இருக்கு எனக்கு என் வாழ்க்கையில உள்ள பிரச்சனை. இதை என் பர்சனலாக ரோட்டில் சொல்லணும் அப்படி தானே? ரோட்டில் சொல்லிட்டேன் சலீம் பாய், நீங்கள் சொல்ல தேவையில்ல, நானே சொல்லிட்டேன். ஆனால் உங்கள் பர்சனலாக ஏதாவது நான் போட்ட ரெண்டு வீடியோவில் நான் பேசியிருக்கேனா? உங்களுடைய வாழ்க்கையை குறித்து பேசியிருக்கேனா? உங்கள் திருமணத்தை குறித்து பேசியிருக்கேனா? உங்கள் புள்ள குட்டியோ இல்லை உங்கள் குடும்ப வகைராக்களை பற்றி நான் பேசியிருக்கேனா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வேற யாருக்கோ பேசி வச்ச பிள்ளைய நீ முடிச்சிட்டாங்கிறீங்க. இது எனக்கு தெரிலங்க. நீங்கள் உங்கள் குடும்பம் தான் அது. நீங்களும் ஒரு வகையில் அந்த குடும்பத்தில் உள்ளவங்க, நீங்களே அதையும் கேட்டு சொல்லிடுங்க. ஏன்னா எனக்கு விளங்க இல்லை இந்த விஷயம் என்னன்னு. என் பொண்டாட்டி நகையை நாசமாக்கிட்டேங்கிறீங்க, ஓகே, அது என் பொண்டாட்டி உங்களுக்கு லெட்ரு தந்திருந்தா சொல்லுங்கள், நான் இன்ஷால்லா அவங்கள்ட்ட பேசுகிறேன். ஏன்னா அவங்களுமே எனக்கு கடன் தான். ஏன்னா நான் வந்து அதில் உரிமை கொண்டாட முடியாது. அந்த நகையை பொறுத்தவரையில் அவங்களோட நகை அதில் நான் உரிமை கொண்டாட முடியாது. அதுலேயும் நான் கடனாளி. என் மனைவி எனக்கு என் மனைவிக்கு நான் கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது, ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறீங்கன்னா, ஊரில் உள்ளவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நீ துட்டு தரேன்னு சொல்லி. இனிமேல் யாராவது ஃபோன் பண்ணால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நல்லெண்ணெய் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், என்னால் அடிச்சாரா சீக்கிரமாக குடுறா அப்படின்னு சொல்லுங்கள். நான் அவருக்கு தனிப்பட்ட ஒரு அடிப்படையில் முயற்சி ஒன்று எடுக்கிறேன். வேற என்ன சொல்கிறீங்கன்னா, மைக்கு பிடிக்கணுங்கிறதுக்காகவே தக்குவா பலியை ரெண்டாக பிரிச்சியடா, அதாவது வழிகட்ட கூட்டம் தௌஹீத் ஜமாத்தோட போய் சேர்ந்தியடா அப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கு நான் இன்ஷால்லா தனியாக பதில் சொல்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இம்மையிலும் மறுமையிலும் ஈடேற்றமான வாழ்க்கையை தரட்டும். நம்முடைய கண்ணியமோ இழிவோ அது இந்த துன்யால தான். நம்ம இழிவுங்கிற ஒரு விஷயமா இருந்தால் அது இந்த துன்யாவோட முடிஞ்சு போயிடணும். ரப்பு எங்களை மறுமையில கண்ணியப்படுத்திரு. தொண்டை குழியில ரூஹ அடைக்கும் போது பாவமற்றவர்களாக எங்களை மன்னிக்கச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, என் மரணம் என்பது என் பாவங்களை அழித்தொழிக்கக்கூடியதா இருக்கணும். அப்படியே நானும் கேட்கிறேன், என்னுடைய ரப்பே நானும் கேட்கிறேன், என்னுடைய மரணம் என்பது என் பாவங்களை அழிக்கக்கூடியதா இருக்கணும். கடன் இல்லாத அந்த ஒரு நாள் என்னுடைய இறுதி நாளா, என் தவணை முடிகிற நாளா இருந்தா, பாவங்கள் அழிக்கப்பட்ட நிலையில இருந்தா அல்லாஹுக்கா அல்லாஹு ரப்புல் ஆலமீனை முன்னிறுத்தி நான் அதை மனமோந்து ஏற்றுக்கொள்வேன். சலீம்பா, இதோட நீங்க கண்ணியம், உங்க கண்ணியத்தை நீங்க காப்பாத்தணும்னா இதோட நீங்க நிறுத்திருங்க. பொதுத்தளத்துல அல்லாஹ் ரப்பு அல்லா நான் அபுவை பத்தி பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், நீங்க மன்னிப்பு போட்டுருங்க. மேலும் என்னை பத்தி எதையாவது நீங்க எழுதுவீங்க அப்படின்னு சொன்னா நான் விடவே மாட்டேங்க சத்தியமா. ஏன்னா தன்மானத்தை இழக்கவே முடியாதுங்க எந்த காரணத்தை கொண்டும். நான் விடவே மாட்டேன் உங்களை, இதுக்கு மேல கண்டிப்பா விட மாட்டேன் உங்களை. சரியா? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எனக்கு போதுமான, நான் அவன்கிட்டயே மண்டாடுறேன், கையேந்துறேன். அந்த கையேந்துறது கூட போலியா இருந்தா அது அல்லாஹுக்கு எனக்குமானதுங்க. நான் துவா செய்றேன், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும், உங்களுடைய முழு வாழ்க்கையும் அல்லாஹ் ராகத்தாக்கி வைக்கட்டும், இம்மையிலும் மறுமையிலும் உங்களுக்கு ஈடேற்றமான வாழ்க்கையை தரட்டும். இந்த துவா வஞ்ச புகழ்ச்சி அணி இல்ல, மன நிறைவாக உங்களுக்கு நான் பிரார்த்தனை செஞ்சிருக்கேன். ஆனா என்னுடைய மன நிறைவா கேட்டனாங்கிறது என் ரப்புக்கு தெரியும். சரியா? அப்படிப்பட்ட ஒரு எதையும் ஏதாவது ஒரு அநியாயத்தெல்லாம் மறைச்சி நான் நல்லவனை போல மக்கள்கிட்ட காட்சி அளிக்கணுன்றது என்னுடைய எண்ணத்துல கண்டிப்பா இல்லவே இல்லை. என்னட்டையும் நிறைய பிழைகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, இல்லாதவங்க யாரும் கிடையாது. அதுக்காக உண்மையை பேசக்கூடாதுங்கிறது எந்த சட்டத்திலையும் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இம் செய்யக்கூடிய எல்லா நல்லறங்களுக்கு நிறைவான கூலியையும் பாவங்களுக்கு மன்னிப்பையும் இந்த துன்யாலேயே தந்தரணும். இறைவா எனக்கு தந்துரு, என்னை சார்ந்த எல்லா சகோதரருக்கும் தந்துரு, எல்லாரையும் நேர்வழி அடைய செய். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இம்மையிலும் மறுமையிலும் என்னையும் உங்களையும் கண்ணியப்படுத்தட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.